அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள பெற்றோர்களுக்கு இந்த காணொளியினூடாக என்னுடைய எண்ணத்தில் எழுந்த ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். எங்களுடைய குழந்தையினுடைய வளர்ப்பில், குழந்தையினுடைய எதிர்கால செயற்திட்டத்தில் பெற்றோர்களாகிய தமக்கு பல்வேறுபட்ட பொறுப்பு, பங்களிப்பு உண்டு என்பதை மறந்து, இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தையை நாங்கள் பெற்றெடுத்தோம், அவர்களுக்கு உணவளித்தோம், உடுத்த உடையுடுத்தோம், இதுதான் கடமை என்று ஒரு குறிப்பிட்ட சில வட்டத்துக்குள் சுருங்கிக் கொண்டு ஆசிரியரிடத்திலே முழுமையாக தன்னுடைய பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டோடு சில பெற்றோர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எண்ணப்பாட்டினுடைய வெளிப்பாடு என்ன என்றிருந்தால், இன்றைக்கு ஆசிரியர்களாலும் அப்படியான குழந்தைகளை நெறிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் சங்கடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. எனவே இந்த சிறுவயதிலிருந்து பிள்ளைகள் ஒழுங்காக வளர்க்கவில்லை என்றிருந்தால், வளர்க்கப்படவில்லை என்றிருந்தால், அவன்தான் பெரியவனாகி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை உருவாக்குவான் என்கின்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு பெற்றோர்கள் அவர்களுடைய குழந்தைகளுடைய விடயத்தில் கூடிய கரிசனை செலுத்தினார்கள். ஆசிரியர்களை தாண்டி கூடிய கரிசனை செலுத்தினார்கள். தன்னுடைய பிள்ளையினுடைய ஒழுக்க விவகாரங்களிலே பெற்றோர்கள் தான் அதிகமான பங்களிப்பு செய்திருந்தார்கள். அதனால் ஆசிரியர்களுக்கு அப்படியான மாணவர்களை அவர்களுடைய கல்வி வழிகாட்டுதல் மூலமாக அவர்களை உயர்ந்த இடத்துக்கு வழிகாட்ட செய்யக்கூடிய சந்தர்ப்பம் ஆசிரியர்களுக்கு இருந்தது. இன்றைக்கு ஆசிரியர்களுக்குடைய கல்வி புகட்டுதலோடு சேர்ந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக, மிகப்பெரிய ஒரு கடமையாக ஒழுக்கத்தை ஓதுவித்தல், புகட்டுதல் என்கின்ற அம்சம் ஒரு கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. அது தவறும் கிடையாது, அவர்களுடைய ஒரு பொறுப்பு தான் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அந்த பொறுப்பை செய்வதிலே சில சங்கடமான சூழ்நிலைகள் குழந்தைகளாலும் பெற்றோர்களாலும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அன்றைக்கு பெற்றோர்கள் தான் தன்னுடைய குழந்தையினுடைய ஆடை எப்படி இருக்கின்றது என்று பார்த்து அவர்களை பாடசாலைக்கு அனுப்பி வைத்தார்கள். குழந்தையினுடைய முடிவிடயத்தில் பெற்றோர்கள் தான் அன்றைக்கு கூடிய கவனம் செலுத்தினார்கள். கல்வி விடயத்தில் பெற்றோர்கள் தான் கூடிய கவனம் செலுத்தினார்கள். எந்த அளவுக்கு என்றால், பாடசாலை விட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தால் எங்களுடைய பைகளை அவர்களாகவே திறந்து இன்றைக்கு ஏதாவது பயிற்சி தந்திருக்கிறார்களா, அந்த பயிற்சியை நாங்கள் செய்ய வைப்பார்கள், குழந்தைகளை செய்ய வைப்பார்கள், இதை செய்து முடி என்று சொல்வார்கள். அவர்களோடு இணைந்து பெற்றோர்களும் கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கு அவைகளெல்லாம் மாறிப்போய் பிள்ளை ஸ்கூலுக்கு போனா பிள்ளையோட முடியை பார்க்கறதும் ஆசிரியர்களாக இருக்க வேண்டும், பயிற்சி செஞ்சு மற்ற எல்லாத்தையும் முழுமையாக செக் பண்றதும் பார்க்கறதும் ஆசிரியர்களாக இருக்க வேண்டும், ஆடை விவகாரத்திலும் அது ஆசிரியர்கள் தான் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்குள் ஆசிரியர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, அவர்கள் அதை கடமை என்று உணர்ந்து தன்னுடைய தான் வளர்க்கின்ற, தான் கற்பிக்கின்ற பிள்ளைதான், அதனை நான் செய்வதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது என்று அவர்களை நாங்கள் அவர்களோடு அதை அணுகுகின்ற பொழுது ஒரு சில சந்தர்ப்பங்களில் பெற்றோர்கள் அதற்கு தலையீடாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் பெற்றோர்களுடைய அது ஒரு குறைபாடாகவே இன்றைக்கு ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டினார்கள். எப்படி என்றால், அப்படியான சந்தர்ப்ப சூழ்நிலையில் பெற்றோர்கள் ஆசிரியர்களை பிள்ளைகளுக்கு முன்னால், மாணவர்களுக்கு முன்னால் அவர்களை காரசாரமாக அவர்களோடு நடந்து கொள்கின்றார்கள், அவர்களோடு விமர்சனம் செய்கின்றார்கள். அவர்களை அந்த நேரத்தில் ஒரு மிக மோசமான நிலையில் நடப்பதனால் பிள்ளைகளும் ஆசிரியர்களை மதிப்பது கிடையாது. அதனால் நாளடைவில் மாணவர்களிடத்திலே ஒரு நெறிபிறழ்வான நடத்தைகளுக்கு அவர்கள் செல்லக்கூடிய அதன் பக்கம் அவர்கள் வழிநடத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அதன் மூலமாக எழுகின்றது. அதே போல சில நேரங்களில் இந்த பிள்ளைகள் ஆசிரியர்களான முரண்பாடு ஏற்படுகின்ற பொழுது, பிரச்சனைகள் ஒன்று ஏற்படுகின்ற பொழுது பிள்ளையினுடைய குற்றச்சாட்டை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்று அவர்கள் விசாரிக்காமல், குழந்தைகள் சில நேரத்தில் அதனை மறைத்து பெற்றோரிடம் பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்ற பொழுது ஒரு தாய் பாசம் பெற்றோரியம் என்கின்ற அம்சம் அவர்களை ஆசிரியர்களை தரக்குறைவாக நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த அவர்களை இட்டு சென்று கடைசியில் அவருடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை எழுகின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. எனவே இப்படியான சூழ்நிலையில் சந்தர்ப்பங்களில் அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து பெற்றோர்கள் கையாள்வர்களாக இருந்தால் ஒரு பாடசாலை சமூகத்தை சிறந்த முறையிலே ஒரு கட்டி காக்க முடியும், சிறந்த முறையிலே கொண்டு செல்ல முடியும். அதேபோல எங்களுடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தையும் சீரான முறையில் சிறப்பான முறையிலே கொண்டு செல்ல முடியும் என்பது ஒரு ஆய்வாளருடைய முடிவாக இருந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய அந்த தலைமுறை Z தலைமுறையாக இருக்கலாம் அல்லது அல்பா தலைமுறையாக இருக்கலாம். இந்த தலைமுறைகளுடைய மாணவர்கள் இன்றைக்கு செல்லக்கூடிய பாதை என்பது அதால பாதாளத்திலே செல்லக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் ஆசிரியர் அவர்களை நெறிப்படுத்துகின்ற பொழுது ஒரு சில தவறுகள் ஏற்படலாம். அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டிய பொறுப்பு ஆசிரியத்தில் இருக்கின்றது. அதை நாங்கள் மறுக்கவில்லை. அது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பகுதியாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் ஆசிரியர்களுக்கு இடைஞ்சலாக அல்லது சில சந்தர்ப்பங்களில் ஆசிரியருக்கு எதிராக இந்த பெற்றோர்கள் கிளர்ச்சி செய்கின்ற பொழுது, பெற்றோர்கள் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் செலுத்துகின்ற பொழுது ஆசிரியருடைய எண்ணப்பாட்டில் ஒரு எண்ணம் எழலாம். இந்த பிள்ளை என்ன எப்படி போனாலும் பிரச்சனை கிடையாது, அவன் எப்படி வந்தாலும் பிரச்சனை, நம்மட கடமை படித்து கொடுக்குறத நம்ம படித்து கொடுத்துருப்போம். அவன் படித்தாலும் உண்டு, அவன் படிக்காட்டிலும் உண்டு. அவனோட பயிற்சியை பார்க்க தேவையில்லை, அவன் வகுப்பில் அவதானம் வைக்கிறானா என்று பார்க்க தேவையில்லை. அவன் எப்படியாவது வந்தால் அவன் இருந்திருப்போம், நம்ம போவோமா போவோம், படித்து கொடுத்துட்டு போவோம் என்கின்ற அந்த உணர்வு ஏற்பட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இறைவன் பாதுகாக்க வேண்டும். அது சில நேரங்களுடைய பிள்ளையினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாகி விடலாம். எனவே ஆசிரியர்கள் முடியுமான அளவுக்கு பிள்ளைகளை நெறிப்படுத்துவதில் சில வரையறைகளை நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வரையறைகளிலே அவர்கள் பிள்ளைகளை கையாளுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே போல பெற்றோர்களும் ஆசிரியர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி அவர்களோடு இணைந்து பிரச்சனைகள் அவர்களோடு பேசி கையாளுவதன் மூலமாக பிள்ளையினுடைய எதிர்காலத்தை நாங்கள் சரியான முறையிலே செப்பனிடலாம். ஏனென்றால் இன்றைய தலைமுறையை சிறந்த ஒரு தலைமுறையாக வளர்த்தெடுப்பதில் ஆசிரியர்களை விட பெற்றோர்களுக்கு கூடிய பங்கு இருக்கின்றது. எனவே பெற்றோர்களும் பிள்ளைகளை கவனிக்கக்கூடியவர்களாக சகல பகுதியிலும் ஒழுக்கங்களாக இருக்கலாம், அவருடைய ஆடை விவகாரங்களாக இருக்கலாம், அல்லது இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் எல்லாவற்றிலும் மோசமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அசமந்த போக்கில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த மாணவ பருவத்தில் அவர்களை நாங்கள் சிறந்த மாணவர்களாக நாங்கள் உருவாக்குவதற்கு ஆசிரியர்களோடு இணைந்து பெற்றோர்களும் கை கொடுக்க வேண்டிய, அவர்களோடு முழு முழு முயற்சியோடு உழைக்க வேண்டிய அந்த தார்மீக பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாணவ பருவத்தில் இறுதியாக சில விஷயங்களை கூறி நான் முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த மாணவ பருவத்தில் பிள்ளைகளை ஒரு சிறந்த ஆன்மீக பண்பாட்டு பயிற்சிகளோடு அவர்களை நாங்கள் வளர்க்க வேண்டும். பெற்றோர்களை மதித்து அவருடைய சொல் பேச்சு நடக்கக்கூடிய குழந்தைகளாக நாங்கள் அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். ஆசிரியர்களை மதித்து கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக, கற்கின்ற காலத்தில் தவறான நட்பு பழக்க வழக்கத்திலிருந்து அவர்களை பாதுகாத்து, காதல் அதேபோல் மோசமான பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பவர்கள் காலத்தை விரயம் செய்வதை விட்டு அவர்களை நாங்கள் தவிர்க்க அவர்களிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும். அதேபோல் இன்றைக்கு சமூக ஊடகங்களுடைய பயன்பாடுகள், இந்த இன்டர்நெட் விளையாட்டுகள், அதேபோல சமூக ஊடகங்களுடைய சுய கட்டுப்பாட்டின்றி அதுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய விடயங்களிலிருந்து நாங்கள் அந்த குழந்தைகளை நெறிப்படுத்துகின்ற பொழுது, அவர்களை பாதுகாக்கின்ற பொழுதுதான் உண்மையிலே ஒரு சிறந்த மாணவரை நாங்கள் உருவாக்க முடியும். அந்த மாணவரால் தான், இப்படியான பண்புகளை கொண்ட மாணவர்களால் தான் சரியான திசையிலே பயணிக்க முடியும், சரியான எதிர்காலம் அமையும் என்கின்ற செய்தியை புரிந்து நல்ல மாணவர்களை உருவாக்குவது பெற்றோர்களாகிய நீங்களும் கூடிய கவனம் எடுத்து நல்ல குழந்தைகளை உருவாக்கி நாளை மறுமை நாளிலும் மிகச்சிறந்த ஒரு குழந்தை செல்வத்தின் மூலமாக சொர்க்கத்தில் செல்லக்கூடிய இந்த நல்ல பாக்கியத்துக்குரியவர்களாக நாங்கள் எங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா எங்களுடைய செயற்பாடுகளை முழுமையாக ஏற்று அதற்கான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.